நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு சிறந்த மூலிகையை பத்தி பார்க்க போறோம். இந்த மூலிகை கிராமங்கள்ல வேலி ஓரங்கள்லையும் புதர்களுக்கு மேலேயும் மரங்களுக்கு மேலேயும் வளர்ந்திருக்கும். சில சமயம் தரையிலையும் படர்ந்திருக்கும். இந்த இது வந்து சிறந்த மருத்துவ பொருளாக கிராமங்கள்ல இதை பயன்படுத்துறாங்க. எங்க வீட்டில் வந்து இந்த மூலிகை இந்த ஷேடு நெட்டுக்கு மேலே நிறையா வளர்ந்துருக்கு. வாங்க அதை பற்றி நம்ம இப்போ போய் பார்க்கலாம். இந்த இந்த மூலிகையை சாதாரணமாக தாட்புட் செடி அப்படின்னு சொல்கிறாங்க, காட்டுக்கொடி தோடை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஆங்கிலத்தில் ஸ்டிங்கிங், அதாவது நாத்தம் எடுக்கிற பேஷன் ஃப்ளவர் செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இதோடைய ஆங்கிலத்தில் இதோட பேர் பாசிஃப்ளோரா ஃபோர்டிடா அப்படிங்கிறது. இந்த பாசிஃப்ளோரா ஏன் ஸ்டிங்கிங் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த இலைகள் வந்து ஓரளவுக்கு ஒரு வேண்டாத வாசனையை தரக்கூடியது. இது வந்து பாசிஃப்ளோரேசியே அப்படிங்கிற குடும்பத்தை சேர்ந்தது. இதனோட பூர்வீகத்தை பார்த்தோம்னாக்கா தென்மேற்கு அமெரிக்கா, மெக்சிகா, கரிபியன், மத்திய அமெரிக்கா அப்படியெல்லாம். ஆனாலும் கூட மக்கள் வரப்போக இருக்கிறதுனால தென்கிழக்கு ஆசியா இந்த மாதிரி நாடுகள்லையும் வெப்பமண்டலத்திலையும் இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த செடி வந்து ஒரு கொடி அதிகமாக படரக்கூடிய கொடி வகையை சேர்ந்தது. போட்டிடா அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா லத்தீன் மொழியில நாற்றம் அப்படிங்கிறது. இது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய செடி. ஆனாலும் கூட சில சமயங்கள்ல ஈரம் இருக்கிற இடத்துல ரொம்ப நல்லா வளரும். இதோடைய தண்டு பார்க்கறதுக்கு இங்க பாருங்க, தண்டு மெலிசா இருக்கும். அந்த அதுல வந்துட்டு மஞ்சள் கலர்ல முட்கள் மாதிரி இருக்கும். அத இது வந்து தண்டு முத்தி போச்சுன்னாக்கா அப்படியே மரம் மாதிரி குச்சி மாதிரி உடையிற தன்மையில இருக்கும். இலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணுல இருந்து அஞ்சு மடல்களாக இருக்கும். நம்ம வீட்டு செடியில மூணு மடல் இருக்கு. இலைகள்ல வந்து ரோமம் அந்த ஓரத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரோமம் மாதிரியே இருக்கும். ஆஹ் இதை வந்து இந்த இலையில நாம கசக்கி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எரிச்சல் வர்ற மாதிரி ஒரு வாசனை வரும். இந்த இந்த செடிக்கு வேற வேற பெயரும் நிறைய பேர் இருக்கு. காட்டு மரக்குஜா, புதர் பேஷன் பழம், காட்டு தண்ணி எலுமிச்சை, ஒயில்டு வாட்டர் எலுமிச்சம்பழம், அப்புறமேல கல்லுப்பூ, love in a mist or running pop அப்படின்னு நிறைய பேர் இருக்கு. இப்போ பாருங்க, பூவை பார்க்குறோம். பூ எவ்வளவு அழகா அருமையா இருக்குது. வெள்ளை கலர்ல, க்ரீம் கலர்ல, நடுவுல வந்து பர்பிள் கலர், ஊதா கலர் அப்படியெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அஞ்சுல இருந்து ஆறு சென்டிமீட்டர் டயாமீட்டர் இருக்கு. இப்போ அந்த காய்களை பாருங்க, உருண்டை வடிவத்துல இருக்குது. ரெண்டுல இருந்து மூணு சென்டிமீட்டர் விட்டம் இருக்கும்.
வெள்ளையாக பூ பூக்கிற செடி வந்து மஞ்சள் பழம் தரும். ஊதாவா பூ பூக்கிற செடி வந்து சிகப்பு பழத்தை தரும். இதில் வந்துட்டு ஐம்பது வகையான செடிகள், அதாவது வேரியன்ஸ் மா மாறுபாடு உடைய செடிகள் இந்த இதில் இருக்குது. இந்த பழத்தோட விதைகளை பார்த்தீங்கன்னா பழுத்ததுல தசையில வந்து இந்த தசையில வந்து பொசு இந்த அப்படியே ஊனிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், பதிஞ்சு இருக்கும் இந்த விதைகள்லாம். க விதைகள் வந்து கருப்பு நிறத்துல இருக்கும். பழங்களை வந்து நாம சாப்பிடலாம். இந்த பழங்கள்லாம் எப்போ இந்த செடி எப்படி பரவுது அப்படின்னு சொன்னா விதைகள் மூலம்தான் பரவுது. காய்ங்களுக்கு மேல இருக்கிற கொக்கிங்க வந்து பூச்சிகளை இழுத்துக்கும். அந்த பூச்சிகளை இழுத்துக்கிட்டு அதுக்கு மேல ஒரு ஒட்டும் திரவத்தை சுரக்கும். இந்த ஒட்டும் திரவத்துல வந்து செரிமான நொதிகள் இருக்கிறதுனால இந்த செடி ஓரளவுக்கு மாமிச உண்ணி செடியா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஆரம்ப நிலை மாமிச உண்ணி செடியாக இருக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சிகள் நமக்கு தெரியப்படுத்துது. இந்த வந்து பட்டர்ஃப்ளை வண்ணத்து பூச்சிகளோட லார்வாக்கள்லாம் இந்த இலைய சாப்பிடுது. ஆனா வந்துட்டு வெளிநாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னாக்க, பிரேசில்ல விவசாயிகள்லாம் ஆடுகள் கோடை காலத்துல இந்த காஞ்ச இலைய சாப்பிட்டா அது வந்து ஆடுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துதான். காரணம் அந்த இலைகள்ல ஓரளவுக்கு சயனைடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ப பழங்களை வந்துட்டு நாம சாப்பிடலாம். மக்கள் இப்பவும் சா சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பிலிப்பைன்ஸ்ல வந்து இந்த பழத்தை மரியா மரியா, லிட்டில் மரியா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பழத்துக்கு மேல அந்த இருக்கிற அந்த கொக்கி மாதிரி இருக்கிறத வந்துட்டு போப்பாண்டவரோட கிரீடம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த காஞ்ச இலையில இருந்து இதோட உபயோகம் நிறைய உபயோகமா இருக்கு. காஞ்ச இலையில இருந்து டீ செஞ்சு குடிச்சோம் அப்படின்னாக்கா தூக்கம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கெல்லாம் இது மருந்தா இருக்கும். அப்புறம் வந்துட்டு இளம் இலைகள், அதாவது கொழுந்து இளம் இலைகளை எல்லாம் நம்ம வந்து சாப்பாடா செஞ்சு சாப்பிடலாம். உடம்பு அரிப்பு, இருமல் போன்றதுக்கும் மருந்தா பயன்படுது. பாரம்பரிய மருத்துவத்துல வந்து தொண்டையில ஏற்படக்கூடிய தொற்று, தலை சுத்துறது, கல்லீரல் கோளாறுகள், வயிற்றுப்போக்கு, கட்டிகள், நரம்பு கோளாறுகள், படபடப்பு, அப்புறம் ஞாபக மறதி, தூ அப்புறம் வந்து தோல் நோய்கள், அப்படியே உன்மத்தம் பிடிச்ச மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி உட்கார்ந்து இருக்கிறது, ஹிஸ்டீரியா, ஆஸ்துமா போன்ற பல நோய்களுக்கு இதுல இருந்து மருந்துகள் தயாரிக்கிறாங்க. எண்ணெயும் தயாரிக்கிறாங்க. இந்த இது வந்து மனசை அமைதிப்படுத்துகிற தன்மை இருக்கிறதுனால இதுல இருந்து எடுக்கக்கூடிய சில திரவங்கள், கஷாயங்களை அல்லது ஆயில் எண்ணெய்களை வந்து ஆப்ரேஷன் அதுக்கு முன்னாடி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா முப்பது நிமிஷத்துல இருந்து தொண்ணூறு நிமிஷங்களுக்குள்ள அவங்க அந்த ஆப்ரேஷனுக்கு தயாராயிருவாங்களாம், அனஸ்தீசியா கொடுக்கறது மாதிரி. இந்த செடியில விட்டமின் ஏ, சி, நியாசின் போன்ற சத்துக்களும் இருக்கு.
இந்த கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க, இந்த பேஷன் ஃப்ரூட்டு செடி அதில் இருக்கிற பழங்கள் எல்லாம் இயேசுநாதருக்கு ரொம்ப பிடிக்குமாம். அவர் வந்து ரொம்ப ஆர்வமாக அதை வச்சிருப்பாராம். அந்த இயேசுநாதர் வந்து சிலுவையில் அறையப்படுறதுக்கு முன்னாடி இந்த செடியை தான் அவர் விருப்பமாக வளர்த்துக்கிட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் ஸ்பா அதாவது ஸ்பெயினில் இந்த மடாலயங்கள்ல எல்லாம் இந்த செடியை இந்த காலம் வரைக்குமே கூட வளர்த்துக்கிட்டு இருக்காங்களாம். இந்த செடியை நான் இலைகளை வந்து நாம் துவையல் அரைச்சு கூட நாம் சாப்பிட்லாம். அதுக்காக இப்போ நான் பறிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்க இந்த இலைகளை. ம். இப்போ எங்கள் வீட்டில் இந்த எங்கள் பேத்திக்கு வந்து தொண்டை கரகரப்பு இருக்குது, தலைவலியும் இருக்குது. அதனால இந்த இலையை பறித்து கஷாயம் போட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பறிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்க. அடுத்து வந்துட்டு இந்த இலையோட நாம் என்னது தூதுவளை தூதுவளை இதெல்லாம் சேர்த்து கூட நாம் துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். இந்த பேஷன் ஃப்ரூட் இலை, தூதுவளை, ஓமவல்லி, கொஞ்சம் துளசி எல்லாம் சேர்த்து நாம் கஷாயம் வச்சு குடித்தோம் அப்படின்னு சொன்னாக்க தலை சுற்றல், தொண்டை கரகரப்பு, சளி இதெல்லாம் கூட சரியாக போயிடும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல வழிகாட்டிய எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.